ஜெய்சரம், எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆடியோவில் டெலகிராமில் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு நிறையா பேர் வந்து தகச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் டெலகிராமில் எப்படி கான்டாக்ட் பண்ணுறது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பட் அது உங்களுடைய கண்களில் தட்டுப்பாடலன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இன்றைக்கி நம்மளோட டெலிகிராம் ஆப்பில் நீங்கள் எப்படி எங்கிட்ட சேட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுடைய கூகுள் ப்ளே ஸ்டோர் போய்க்குங்க. அதில் இந்த சர்ச் பாக்ஸில் இப்படி டெலிகிராம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டெலிகிராம் போட்ட உடனே இதில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டெலிகிராம் வந்து ஆப்ஷன் காட்டும். இதோ இந்த சிம்பிள் வந்து டெலகிராமோடது, சரிங்களா? இதில் பாருங்கள், டெலிகிராம் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணதுனால இன்ஸ்டால் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் இன்ஸ்டால் அப்படின்னு கேட்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் அதை இன்ஸ்டால் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே உங்களுடைய பேஜ் வந்து எம்டியாக இருக்கும். உங்களுடைய கான்டாக்டில் யாரெல்லாம் டெலகிராமில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பேஜஸ் வந்து ஷோ ஆகும், சரிங்களா? இப்போ எனக்கும் சில டெலிகிராம் கான்டாக்ட்ஸ் நிறையா பேர் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இங்கே ஷோ ஆகுது. நான் அதை மட்டும் உங்களுக்கு ஹைட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் ஒரு பூத கண்ணாடி ஒன்று இருக்கும். அந்த பூத கண்ணாடியை இப்படி தொடுங்க. இங்கே தொட்டுட்டு இந்த சர்ச்சில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரக்ஷனா ராஜன், ரக்ஷனா ராஜன் அப்படின்னு நீங்கள் நேம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இவ்வளோதான். ரக்ஷனா ராஜன் அப்படின்னு கொடுத்துட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆர்ஆர் தமிழ் லைவ் அப்படின்னு காட்டும். நான் எப்போ லாஸ்ட்டாக போய் டெலிகிராம் பார்த்தனோ அந்த டேட் அண்ட் டைமும் உங்களுக்கு வந்து காட்டும். அந்த டெலிகிராம் வந்து நீங்கள் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஹாய் அண்ணா இல்லை ஹாய் தம்பி அப்படின்னு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் கொஞ்சம் நெட்டு வந்து எனக்கு ஸ்லோவாக இருக்குது. நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணும் பொழுது உங்களுக்கு இதே மாதிரி ஒரே ஒரு டிக் விழுந்திருக்கு அப்படின்னா நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு அர்த்தம். அதே தருணத்தில் டெலகிராமில் பாருங்கள், ஆன்லைன் காட்டும். ஆன்லைன்னா நான் வேற ஒரு கான்டாக்டில் இருக்கிறேன், வேற ஒருத்தங்கிட்ட சேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். வேற ஒருத்தவங்களோட பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது அர்த்தம். ஆன்லைனில் இருக்குது, பட் ஒரு டிக் காட்டுது அப்படின்னா உங்களுடைய இதை வந்து நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் பார்த்துருக்கேன். ஓகே, நான் பார்த்துட்டேன் அப்படின்னா டபுள் டிக் வந்து ஓப்பன் ஆயிருச்சு.
பார்த்தீங்க அப்படின்னா
இப்போ நான் வந்து உங்களுக்கு ஹாய் அப்படின்னு டைப் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆர்ஆர் தமிழ் ஆன்லைன் அப்படின்னு காட்டக்கூடிய இடத்துல வந்து டைப்பிங் அப்படின்னு காட்டும்.
நான் டைப் பண்ணும்பொழுது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து டைப்பிங் அப்படின்னு காட்டும். நான் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஆடியோ ரெக்கார்டு வாய்ஸ் ரெக்கார்டுன்னு காட்டும். வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன் அப்படின்னா வீடியோ ரெக்கார்டு அப்படின்னு காட்டும். சரிங்களா? எனக்கு கொஞ்சம் டவர் பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால் அப்போக்கப்போ கனெக்டிங் கனெக்டிங் காட்டுது. தவறுதலாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் காட்டுது. நான் உங்களுக்கு டைப் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது அர்த்தம். நான் டைப் பண்ணாமல் இருக்கிறேன் இதே மாதிரி ஆன்லைனில் இருக்கு அப்படின்னா ஓகே, இங்கே மறுபடியும் ஹாய்னு அனுப்புங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு தடவை வச்சு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு டெலகிராமில் வந்து ஊர்பட்ட மெசேஜ் ஆயிரக்கணக்கான மெசேஜ் வந்து அதில் விஷபிள் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தனுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் எடுக்கும். ஓகேங்களா? ஸோ நான் உங்களுடைய மெசேஜ் பார்த்துட்டேன் அப்படின்னா இப்படி நான் டைப் பண்ணும்பொழுது உங்களுக்கு இங்கே டைப்பிங் காட்டும். இப்படி டைப்பிங் காட்டுது அப்படின்னா நான் உங்களுக்கு ஏதோ ரிப்ளை பண்ணுறேன்னு அர்த்தம். ஓகே, அதே மாதிரி இந்த இருக்கு பார்த்தீங்களா மைக்கு, இந்த மைக்கை இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணி இப்படி மேலே இழுத்து விட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி ஓடும். அதுக்கு மேலே எதுவும் நீங்கள் டச் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை நீங்கள் இதே மாதிரி ஒன் டைம் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே இழுத்து விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய ரெக்கார்டு ஃபுல்லாகவே நீங்கள் ரெக்கார்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆரோ மார்க்கை நீங்கள் இப்படி டச் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு ஓடி வந்துடும். சரிங்களா? அது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓடி வந்துடும். நான் இப்போ உங்களுக்கு ஓகே சகோதரி அல்லது சகோதரரே, உங்களுடைய ஆடியோவை நான் கேட்டுட்டு மீண்டும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதுக்கு பதில் வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன் கண்டிப்பாக. அதை நான் இப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கார்டிங் வாய்ஸ் மெசேஜ் அப்படின்னு காட்டும். அப்போ நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஸோ நான் ரிப்ளை கொடுத்து முடித்த உடனே உங்களுக்கு இங்கே டபார்னு ஓடி வந்துடும். பாருங்கள், சென்டிங் ஆடியோ, நான் ஆடியோ அனுப்புகிறேன், உங்களுக்கு இங்கே விஷபிள் ஆகுது. ஓகே சகோதரி அல்லது சகோதரரே, உங்களுடைய ஆடியோவை நான் கேட்டுட்டு மீ இப்போ நீங்கள் அனுப்பக்கூடிய ஆடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி நிமிட்ஸ் பக்கத்தில் ஒரு சின்ன டாட் இருக்குது. அந்த டாட் இருக்குது அப்படின்னா உங்கள் ஆடியோவை நான் கேட்கலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒருவேளை நான் உங்களுடைய ஆடியோ கேட்டுட்டேன் அப்படின்னா அந்த டாட் வந்து மறைஞ்சு போயிடும். சரிங்களா? ஸோ ஆடியோ அனுப்பிட்டேன். இப்போ நீங்கள் வந்து ஆடியோ நீங்கள் எனக்கு ஆடியோ ஒன்று அனுப்புகிறீங்க, ஆடியோ ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுறீங்க. ரெக்கார்ட் பண்ணி முடித்த உடனே சென்ட் பட்டனை கொடுக்குறீங்க. நான் ஆன்லைனில் உங்கள் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இங்கே டைப்பிங் காட்டுது, நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். ஆனால் இந்த ஆடியோ மெசேஜ் பக்கத்தில் இந்த மாதிரி டாட் இருக்குது அப்படின்னா இன்னும் உங்களுடைய ஆடியோவை நான் கேட்கல, என்னோட கண்ணில் படலைன்னு அர்த்தம். ஒருவேளை நான் கேட்டுட்டேன்னா அந்த டாட் வந்து மறைஞ்சு போயிடும்.
சரிங்களா? ஜெய் சாரம். இப்போ நான் தவறுதலாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன். இல்லை தவறுதலாக ஒரு விஷயத்தை நீங்கள் எனக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா அப்போ இதை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குட் மார்னிங் அப்படின்னு போகிறதுக்கு நான் வந்து டீ போட்டு அனுப்பிட்டேன். ஓகே, அனுப்பியாச்சு. ஆன்லைனில் தான் இருக்கிறேன், பட் நான் பார்க்கல. சரிங்களா? நான் இன்னும் பார்க்கல. தவறுதலாக நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மெசேஜை தொட்டு இதில் எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் மார்னிங் இல்லை அங்கே தவறுதலாக மிஸ் பண்ண வார்த்தையை சேர்த்து டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடிட்டிங் எனக்கும் காட்டும். ஓகே, நீங்கள் தவறுதலாக அனுப்பியிருக்கீங்க, விஷயத்தை நீங்கள் எடிட் பண்ணி அப்படின்னு நானும் புரிஞ்சுக்குவேன். இப்போ நான் இதை பார்க்கும் பொழுது எனக்கு டபுள் டிக் விழுந்துருச்சு அப்படின்னா ஓகே நான் பார்த்துட்டேன் அப்படின்னா அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு பதிலாக கொண்ட ஊசி மாதிரி அந்த கொண்ட ஊசி மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து ஷோ ஆகும். அதில் நீங்கள் எந்த ஃபோட்டோஸ் எந்த வீடியோஸ் நீங்கள் எனக்கு அனுப்பணும்னு அதை நீங்கள் டச் பண்ணி எனக்கு இப்படி அனுப்புங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா எனக்கு இங்கே வந்துடும். நான் பார்த்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு டபுள் டிக் காட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்துங்கன்னா நான் டெலிகிராம் விட்டு போயிட்டேன். ஸோ லாஸ்ட் சீன் பன்னெண்டு மூணு பிஎம் அப்படின்னு காட்டுது. இப்போ நான் டெலகிராமுக்குள்ளே வாரேன். வந்த உடனே ஆன்லைன் காட்டும். அதே தருணத்தில் உங்களுக்கு இது வந்துடும். சரிங்களா? ஸோ டெலிகிராம் யூஸ் பண் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் எனக்கு கால் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இப்படி கால் பட்டன் அமுக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் கட் ஆயிரும். ஏன் அப்படின்னா கால் பண்ணுறீங்க, கால் கட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. கால் பண்ணுறீங்க, கால் வந்து கட் ஆயிரும் அப்படின்னாலோ அல்லது அல்லது நீங்கள் இப்படி கால் பண்ணும் பொழுது இதே மாதிரி நிறையா பேருக்கு காட்டும். நீங்கள் எனக்கு கால் பண்ணுறீங்க, ஒரு வீடியோ கால் வந்து பேசணும் இல்லை ஒரு ஆடியோ கால் பேசணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கால் பண்ணும் பொழுது இந்த மாதிரி காட்டுது அப்படின்னா யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நான் டெலகிராமில் மோஸ்ட்லி யாருக்கும் கால் அட்டன் பண்ணுறது கிடையாது. ஏன்னா என்னோடய டெலகிராமில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சேட்டிங்ஸ் வரும். ஸோ அதுக்கெல்லாம் நான் பொறுமையாக ரிப்ளை பண்ணணும். அதே தருணத்தில் என்னோடய வேலைகளையும் நான் முடிக்கணும். அதனால பொதுவாகவே நான் வந்து ஆடியோ கால் வந்து என்னுடைய ஆர்ஆர் தமிழ் டெலிகிராம் சைடில் வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால உங்களுக்கு வந்து காட்டும். உங்களுக்கு ரெண்டு விதத்தில் காட்டும். நீங்கள் ஒன்று கால் பண்ணும் பொழுது இதில் வந்து இந்த மாதிரி காட்டுச்சு அப்படின்னா ஓகே நான் வந்து ஹைட் பண்ணிக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கேயே காட்டிடும். Sorry you connect call R R Tamil live இதை உங்களுக்கு தெளிவாகவே கொடுத்துரும். அதாவது என்னுடைய ப்ரைவேட் செட்டிங்ஸில் வந்து நான் காலை வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஓப்பன் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இதில் செட்டிங்ஸ் காட்டுது. உடனே தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ ஓகே பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு சேட்டிங்லேயே நீங்கள் வந்து பண்ணலாம். சரிங்களா?
ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய பேஜில் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். சரிங்களா? எனக்கு பாருங்கள், டெலகிராமில் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இதோட இந்த ஆடியோவை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மீண்டும் இன்னொரு பதிவில் டெலிகிராம் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். யாரையும் காக்க வைக்கக்கூடாது. ஸோ நான் போய் டெலிகிராம் பார்க்குறேன். ஜெய்சாரம், நன்றி.